ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமசரசே நமசதசஸ்பதயே நமசகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருதிவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது நாமாவளி வாமகேஸ்வரி.
வ்யோமகேஶீ விமானஸ்தா வஜ்ரிணீ வாமகேஶ்வரீ.
இந்த வாமகேஸ்வரி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சிவம் அப்படின்னு சொன்னா சைவர்களாலே வணங்கப்படுகிற கடவுள், அதுதானே. வைணவர்களாலே வணங்கப்படுகிற கடவுள் விஷ்ணு. வேற நான் எந்த நோக்கத்திலையும் சொல்லல. இந்த நாமாவளிக்கு விளக்கம் சொல்றதுக்கு மாத்திரம் இப்படிப்பட்ட சமய பெயர்களை பயன்படுத்தி கொள்கிறேன். உங்கள் பாதார விந்தங்களை மீண்டும் மீண்டும் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். வேறு எந்த கோணத்திலும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது வந்து வாமகேஸ்வரி அப்படின்னு சொல்றோம். இது வந்து வாமகேஸ்வர தந்திரம்னு ஒரு ஆகமம். அந்த ஆகமத்தின்படி வைக்கப்பட்டது. இப்ப எப்படி விஷ்ணு கோயில் வைஷ்ணவம் சமயம், அது மாதிரி வாமம் அப்படின்னு ஒரு சமயம். அந்த வாமம் என்கிற சமயத்திற்கு முதல் நூலாக இருப்பது இந்த வாமகேஸ்வரி தந்திரம்னே ஒரு தந்திரம் இருக்கு. வாமகேஸ்வர தந்திரம்னு பேர். அந்த ஆகம வடிவமாக இருக்கிறவள் சைவத்துல சொல்லுவா, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க. அன்னித்தல், நிலைத்தல் அப்படின்னு அர்த்தம். ஆகம வடிவமாகவே இறைவன் இருக்கிறான். அது மாதிரி வாமகேஸ்வர தந்திரம் என்கிற ஆகமத்தின் வடிவாக அம்பாள் இருக்கா, அவ்வளவுதான். சரி, இந்த வாமகேஸ்வர தந்திரம் சிறப்பாக என்ன சொல்லியிருக்கு? அப்படி இந்த வாமகேஸ்வரிங்கிற பேரை சொல்லியிருக்காளே, அதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு ஆகமம் அப்படின்னு எடுத்துட்டேன்னா அந்த ஆகமத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வழிபாட்டு செயல்முறை விளக்க நூல் அது. ஒரு தேவதை பத்தி அந்த ஆகமம் சொல்லும். எல்லா ஆகமுமே இப்ப அம்பாளை பத்தி சொல்றது, சுவாமியை பத்தி சொல்றது, விஷ்ணுவை பத்தி சொல்றது, சூரியனை பத்தி சொல்றது, எதுவாக வேணா இருக்கட்டும், முருகனை பத்தி வேணாலும் சொல்லட்டும். அப்படி ஒரு தேவதையை பற்றி விளக்கி சொல்லுவது, அந்த தேவதையினுடைய அருளை பெறுவதற்கான வழிமுறைகளை கற்பிக்கிற சாதன நூல். தேவதையை சொன்னா பத்தாது, அதை சொல்லி அந்த வழிமுறையை பின்பற்றி யார் பின்பற்றுகிறார்களோ அதிலே சொல்லப்பட்ட பலனை அது தரும். அதுல என்ன சொல்லியிருக்காளோ அந்த அந்த பலனை தரும். அந்த வழியில பூசனை பண்ணினால். அப்ப பூஜைங்கிறது என்ன? இந்த வாமகேஸ்வர தந்திரத்துல என்ன சொல்லியிருக்கா? மந்திர, தந்திர, கிரியா, பாவனா, அர்ச்சனா, இந்த அஞ்சும் சொல்லியிருக்கா இந்த வாமகேஸ்வர தந்திரத்துல. என்ன அப்படின்னா மந்திரம். மந்திரத்தை என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்றது, அதுல பீஜம் இருக்கு, பிரணவம் இருக்கு, பின்னாடி சேர்க்கக்கூடிய நமஹா சுவாஹா சுதா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் பல வகை இருக்கு, உச்சரிக்கக்கூடிய முறை இருக்கு. அதெல்லாம் சொல்றதுதான் மந்திரம். தந்திரம் அப்படின்னா என்ன? அந்த தேவதை என்ன வடிவத்துல வரும், அந்த தேவதை கோயில் கட்டுறாந்தா எந்த இடத்துல எந்த திக்குல கட்டணும், ஆஹ் அதனுடைய அளவு என்ன, அதனுக்கு வடிவம் கொடுத்தால் அது நின்று இருக்குமா, உட்கார்ந்து இருக்குமா, அதுக்கு ஆயுதம் வச்சுட்டு இருக்குமா, அதெல்லாம் தந்திரம் சொல்லும். என்ன கிழமையில வழிபாடு பண்ணணும், காலம் சொல்லும். சதுர்த்தியா மனசஞ்ச வித்யாவான் பவதின்னு சொல்லுவாங்க. அதாவது சதுர்த்தி அன்னைக்கு கணபதி வழிபாடு பண்றது சிறப்புன்னு சொல்லியிருக்கு வேதாந்தம். அதர்வ சீர்ஷோ பண்ணிடுது. அது மாதிரி என்ன வச்சிருக்கிறது, யோ லாஜைர் யஜதீச யசோவான் பவதி. யார் வந்து சதுர்த்தி அன்னைக்கு நெல் பொறியால ஹோமம் பண்றாளோ அவர்கள் விநாயகனை வணங்கினால் அந்த மந்திரம் ஓம் கம் கணபதையே நமஹா மந்திரம். இதெல்லாம் நான் உதாரணத்துக்கு சொல்றேன், இதை வந்து வேற எந்த நோக்கத்திலையும் இதை எடுத்துக்கூடாது. அந்த மந்திரத்தை சொல்லி பொறியினால அக்னியில ஹோமம் பண்ணினால் புகழை அடைவார்கள். இந்த வழிபாடு இந்த தேவதையை குறித்து இப்படி செய்ய வேண்டும், இந்த காலத்தில் செய்ய வேண்டும் அப்படிங்கிற விளக்கங்களை எல்லாம் மிக தெளிவாக சொல்லுகிற அந்த பண்புதான் தந்திரம். மந்திரம்னா முதல்ல சொல்லிட்டேன், அதுக்கு அடுத்தது தந்திரம், அடுத்து கிரியா. கிரியான செயல்பாடு. கோயில்கள்ல சில செயல்பாடுகள் இருக்கு. இப்ப அபிஷேகம் பண்றோம், சுவாமிக்கு ஜலத்தை ஊத்துறோம், அலங்காரம் பண்றோம், சுவாமிக்கு ஒப்பனை பண்றோம், நைவேத்தியம் பண்றோம், அவரை சாப்பிட சொல்லி நீர் உலாவுறோம். அந்தந்த செயலை எப்படி செய்ய வேண்டும், மணி அடிக்கணும், தூபம் காட்டணும், எதுக்கப்புறம் எது காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் அதுதான் வந்து அந்த செயல்முறை கிரியா. அது மாதிரி பாவனை. பாவனை என்ன என்ன அப்படின்னா, அலங்காரம் பண்ணும்போது தோழனா இருந்து அலங்காரம் பண்ணணும்.
அபிஷேகம் பண்ணும்போது குழந்தையா இருந்து அபிஷேகம் பண்ணணும். தாயார் தன்னுடைய குழந்தைய வந்து மடியில வச்சு அபி குளிப்பாட்டுவா. பிறந்த குழந்தைய குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டணும். தண்ணியை தர தரன்னு தலையில தண்ணி ஊத்துற மாதிரி அந்த குழந்தை தலையில ஊத்தினா மூச்சு திணறும் பிறந்த குழந்தை. இந்த பிறந்த குழந்தைய எப்படி நம்ம குளிக்க வைக்கிறோமோ அதே மாதிரி சுவாமியை குளிக்க வைக்கணும். அது பேர் பாவம்னு பேர். மந்திர, தந்திர, கிரியா, பாவனா, இது நாலும் சேர்ந்தாதான் அர்ச்சனா. இந்த அர்ச்சனா விதியை, அர்ச்சனாங்கிறது என்ன அப்படின்னா, உலகத்திலே இறைவன் ஒரு வடிவத்துல, அதாவது பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசம், ஒரு மந்திரமாகவோ ஜலம், ஒரு குடத்துல ஜலம் வச்சோ கரகம் எடுக்கிறதுன்னு சொல்லுவா. இப்போ கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்றது அந்த கும்பம்னு சொல்லுவா. அப்புறம் தேயு வேள்வி தீ, முறையாக எரிக்கப்படுகிற தீ குண்டத்துல. அப்புறம் பிருத்திவி சாரம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய மூலஸ்தான விக்கிரகம், அந்த வடிவம், இதெல்லாம் விளக்கமா சொல்லுவோம். இது எல்லாத்தையும் சேர்த்து அந்த விக்கிரகமா நம்ம வழிபாடு பண்றோமோ இல்லையோ, அதுக்கு பேர் அர்ச்சாவதாரம்னு பேர். சுவாமி நேரடியா வருதுங்கிறது வேற, சுவாமி சொப்பனத்துல காட்சி கொடுக்கறதுங்கிறது வேற, சுவாமி எதையாவது ஒரு அடையாளத்தை நமக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கும். சகுனமா சொல்றது வேற, பள்ளி மாதிரி வந்து சகுனம் சொல்றதுன்னு வச்சுக்கோ, கனவுல ஒருத்தர் மாதிரி வந்து பேசுறதுன்னு வச்சுக்கோ. ஒரு குரு வாக்கு சொல்றார், அருள் வாக்கு, அவர் உள்ளத்துல தோன்றி சொல்லுவார். ஹிதயத்துல அப்படியே அந்த கருத்து ஸ்பூரிக்கும் தானாவே, இந்த கருத்தை சொல்லலாம் அப்படின்னு தோணும். அது காலத்துக்கும் சூழலுக்கும் அப்பாற்பட்டு இருக்கும். அதை நம்ம சிந்திச்சிருக்கவே மாட்டோம். ஆனா அது நடைமுறைக்கு அனுபவ சாத்தியப்படும். அந்த மாதிரி கருத்து வழியா தோன்றும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அர்ச்சாவதாரம். எல்லாருக்குள்ளேயும் அம்பாள் இருக்கா, அந்தர்யாமி உள்ளுக்குள்ள, எல்லாத்துக்கும் வெளியில எல்லாத்துக்கும் கடந்து எல்லாமாவும் இருக்கா. ஆனந்தமாய் என் அறிவாய் ஆனந்தமான வடிவு போயிட்டே இருக்கு அது மாட்டுக்கு. அந்த மாதிரியும் அம்பாள் இருக்கா. உலகத்துல உள்ள அனைத்து பொருளாகவும் இருக்கா. அதுல கோயில்கள்ல வந்து வெளிப்பட்டு மக்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்னு சுவாமி தனக்காக ஒரு வடிவத்தை அமைக்க சொல்லி, இந்த வடிவத்தை இப்படி கும்பிடு, நான் உனக்காக வரேன்னு கருணையினால சொல்லி சொல்லி தரப்பட்டதுதான் தந்திரங்கள். இந்த தந்திரம்ங்கிறது உங்கள் உள்ளத்தை இறை வழி செலுத்துவதற்கு முயற்சி செய்யும் ஒரு செயல்முறை. உடலாலே, உள்ளத்தாலே, அறிவாலே, ஆன்மாவினாலே, எண்ணத்தினாலே செய்ய வேண்டிய செயல். உடலால செய்யறது முத்திரையெல்லாம் காட்டுறோம், உள்ளத்தால செய்யறது தியானம் பண்றோம், அறிவால செய்யறதுங்கிறத ஞான சாஸ்திரங்களை உணர்ந்துக்கிறோம்.
ஆன்மாவால செய்யறது அப்படிங்கிறது ஆத்மாக்குள்ள அந்தர்யாகம் அந்த மாதிரி பூத சுத்தி எல்லாம் பண்ணுவா. அது ஒரு வழிபாட்டு முறை. உள்ளத்துக்கு உள்ளுக்குள்ள என்னென்ன தியானம் பண்றது, இந்த மாதிரி எல்லாவற்றையும் சொல்லி கொடுக்கறது தான் அர்ச்சனை. இது எல்லாம் இந்த ஒரு தந்திரத்துல சொல்லியிருக்கா, வாமகேஸ்வர தந்திரம்னு. அந்த அம்பாளுடைய வழிபாடு, லலிதா பரமேஸ்வரியனுடைய வழிபாடு இந்த வாமகேஸ்வர தந்திரத்துல மிக சிறப்பா சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து எல்லாமே சொல்லியிருக்கு. அதோட காலம், இடம், நிகழ்வு, செய்ய வேண்டியது, பலன், இன்னென்ன பலனுக்கு இன்னென்ன இந்த மாதிரி அம்பாளுக்கு வடிவம் கொடுத்தா இந்த பலன் வரும் அப்படிங்கிறதெல்லாம் மிக விரிவா சொல்லியிருக்கா. அதை தான் வாமகேஸ்வரின்னு சொல்றா. இந்த ஒவ்வொரு ஆச்சாரத்துல மாமிசம் அந்த மாதிரி விஷயங்கள் வச்சு நைவேத்தியம் பண்ணணும்னு சொல்லியிருக்கா. ஒவ்வொரு ஆச்சாரத்துல சைவமா நைவேத்தியம் பண்றதையும் சொல்லியிருக்கா. அதை ரெண்டு பக்கமாவும் ஆராதனை பண்ணியிருக்கா அம்பாளை. அது காலப்போக்கில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இது ஒரு வரலாற்று பதிவாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறார். அந்த நூல் தான் இந்த வாமகேஸ்வரி. சரி, இந்த வாமகேஸ்வரின்னு சொன்னா என்ன பலன் சொல்லிட்டே இருக்கோம் வச்சுங்களேன். வாமகேஸ்வரி வாமகேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னா மிகச்சிறந்த தலையாய குரு ஆகலாம். தான் உணர்ந்து அடுத்தவர்களுக்கு இறை அருளை உணர்த்துகிற வல்லமையை தரும் அற்புதமான நாமாவளி. இந்த நாமாவளியை நாம புரிஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு ஸ்தோத்திரத்துக்கும் இல்ல சுவாமியினுடைய அனுகிரகத்துக்கும் அதை அடுத்த வாழ்க்கை எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, குருவா இருக்காளோ இல்லையோ அந்த குரு அவளுக்கெல்லாம் இந்த மாதிரி அம்பாள் அனுகிரகம் பண்ணியிருக்கா. நிறைய பேருக்கு ஒரு காளிதாசன் மிகச்சிறந்த காளியினுடைய அருளை எல்லோருக்கும் வெளிப்படுத்துகிறவன்னு பல ஸ்தோத்திரங்களை பண்ணியிருக்கான். அபிராமி பட்டர் மிகச்சிறந்த குருவா இருக்கார். ஆதிசங்கரர் மிகச்சிறந்த குரு. அவளெல்லாம் அடுத்த வாளுக்கு சொல்றா, தான் உணர்ந்து அதை அடுத்த வாளுக்கும் சொல்லக்கூடிய மிக உயர்ந்த குருவினுடைய ஸ்தானம், அந்த குரு அறிவு உணர்ந்து உணர்த்துகிற பண்பை தரக்கூடிய அற்புதமான நாமாவளி. சொல்லி அதை அனுபவிக்க முயல்வோமாக. அயன் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.